ஒருத்தன் வாழ்க்கையவே வெறுத்துட்டு தற்கொலை பண்ணிக்கலாம்னு போனான். ஒரு குப்பை தொட்டி முன்னாடி உட்கார்ந்து நம்ம வாழ்க்கை மட்டும் இப்படி ஆயிடுச்சுன்னு அந்த குப்பை தொட்டியை பார்த்துட்டே இருந்தான். முதல்ல ஒருவர் வந்தார். குப்பை தொட்டியிலிருந்து அட்டை பெட்டிகளை பொறுக்கி கொண்டு போனாரு. இரண்டாவதாக ஒருத்தர் வந்தாரு. குப்பை தொட்டியிலிருந்து பாட்டில்கள் எல்லாம் சேகரிச்சுட்டு போனாரு. மூன்றாவதாக ஒருத்தர் வந்தாரு. குப்பை தொட்டியிலிருந்து பிளாஸ்டிக் பொருட்களை சேகரிச்சுட்டு போனாரு. நான்காவதாக ஒரு நாய் அந்த பக்கமா வந்தது. அங்க இருக்கக்கூடிய எச்சில் இலையிலிருந்து உணவை சாப்பிட்டுட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பசுமாடு வந்தது. அங்க இருக்கக்கூடிய இலைகளை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. இப்ப இவன் யோசிச்சான், ஒரு குப்பை தொட்டியாலேயே இத்தனை பேரை வாழ வைக்க முடிகிறது என்றால் நம்ம ஏன் வாழ முடியாதுன்னு அந்த தற்கொலை எண்ணத்தை அந்த குப்பை தொட்டியிலேயே தூக்கி எறிந்துவிட்டு தன் வாழ்க்கையை நோக்கி நடக்கத் தொடங்கினான். ஒரு யானைக்கு ஒரு கரும்பு தோட்டமே தேவைப்படுகிறது. ஒரு எறும்புக்கு கரும்பு சக்கை போதுமானதாக இருக்கிறது. கரும்பு சக்கை கிடைக்கும் போது எறும்பாக இருப்போம். கரும்பு தோட்டம் கிடைக்கும் பொழுது யானையாக மாறிக்கொள்வோம். வாழ்க்கையே இனிமைதான்.